ஹாய் வியூவர்ஸ், எனக்கு அந்தளவுக்கு சப்ஸ்கிரைபர் இல்லை, இருந்தாலும் ஒரு சிஸ் கேட்டனால இதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் மந்த் ப்ரெக்னென்சியில் என்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதில் எனக்கு என்ன சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா, மார்னிங் வந்து ப்ரெஷ் பண்ணும்போது கொமட்டிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் எழும்பும்போது தலை வலிக்கும், தலைவலி இருந்தது. தேர்ட்டி டேஸில் வந்து எனக்கு ஹெவி ஃபீவர் இருந்துச்சு, த்ரீ டேஸ் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் அபவ் வந்து எனக்கு முதுகு வலி கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப வலிக்கலை, அப்பப்போ உட்காரும்போது எழும்பும்போது வந்து குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனலில் வந்து நான் பார்த்தேன். அப்போ அவங்க நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஏர்லி மார்னிங் வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி கிட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு லைன் எதுவும் ஃபார்ம் ஆகலை. அதுக்கப்புறம் நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, எனக்கு forty days forty five days ஆகும் ப்ரெக்னென்சி கிட்டில் வந்து லைன் காட்டுறதுக்கு, forty days forty five days மேலே தான் லைன் காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபார்ட்டி டேஸில் வந்து செக் பண்ணியிருந்தேன். ஆனால் ஏர்லி மார்னிங்லாம் நான் செக் பண்ணலை, மார்னிங் லெவன் தேர்ட்டி அப்போது செக் பண்ணியிருந்தேன். அப்போ எனக்கு வந்து லைன் காட்டலை. அதனால நான் கிட்ட வச்சுட்டு போயிட்டேன், வாஷ்ரூம்லேயே வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் வந்து நான் அகெயின் வந்து வாஷ்ரூம் வரும்போது அந்த கிட்டை எடுத்து பார்த்தேன். அப்போ வந்து ரெண்டு லைன் இருந்தது. ஸோ காட்டின உடனேவும் காட்டாது, கொஞ்சம் லேட்டாகியும் காட்டும். நீங்கள் லேட்டாகி கூட பாருங்கள். அது வந்து எனக்கு மைல்டாக காட்டியிருந்தது. அப்போ எனக்கு வந்து கரெக்டாக வந்து முப்பத்தி ஒன்பது நாள் ஆச்சு. இப்போ எனக்கு மைல்டாக காட்டியிருந்தது. ஆனால் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நான் செக் பண்ணும்போது நல்லா டார்க் ரெண்டு லைனுக்கு தெரிஞ்சது. ஸோ கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், ரெண்டு லைனாக காட்டும். எனக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்தது. உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பாய்.